அடடடடே, லைவ்ல நமக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட் கிடச்சிருக்கு, அதை பற்றி பேசலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. தாரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவ் வந்திருந்தாங்க. 7 மணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த லைவ்ல முக்கியமாக அவங்களுடைய அந்த கங்கா கேரக்டர் இப்போ ப்ளே பண்ணுற விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கங்கா ஃபஸ்ட்டு இப்படி தான் சில கேள்விகள் கோபங்கள் அப்படின்ட்டு இருக்கும். கொஞ்சம் தாரு வரும்போது கொஞ்சம் அக்கா பாசம் தங்கை பாசம் அப்படிங்கிறதுல அக்கா பாசக்கார அக்காவாக ரொம்ப அவங்க அழகாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. அதுவும் காவிரி விஜய்க்கு நிறைய சப்போர்ட்டும் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்களுடைய கேரக்டர் அது கண்டிப்பாக அவங்களே சொல்லியிருந்ததும் ஒரு ஒரு அக்செப்ட் பண்ணிக்கூடிய விஷயம் தான். எல்லா பெண்களிடமும் கொஞ்சம் கோபம் கணவர் மேலே அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அந்த ஒரு இதுதான். அதுவும் என்னன்னே அங்கே வளகாப்பு அவர் என்ன பண்ணிட்டு இருக்கனே தெரியாமல் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த கோபம் வரத்தானே செய்யும். நானுமே மார்னிங் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு தான் பேசியிருந்தேன். நல்ல வேளை மார்னிங்கே பேசிட்டேன். சரி, விஷயத்துக்கு வரலாம். இன்றைக்கி வந்து அவங்க சொன்ன விஷயம்னா, எனக்கு நாளைக்கு தான் ஷூட்டிங் இருக்குது, இன்றைக்கி ஷூட்டிங் இல்லை, இன்றைக்கி எல்பிக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஷூட் ஆரம்பிச்சதே தாத்தா வீட்டில் இருந்து தான் நமக்கு ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கிடைச்சிருந்தது. விஜய் வந்து தாத்தா வீட்டுக்கு போகிறதே ஃபஸ்ட்டு சர்ப்ரைஸான விஷயம். ஏன்னா போகவே மாட்டார் அப்படின்ட்டு இருந்தோம் கொஞ்ச நாளைக்கு. பட் அங்கே போயிருக்காங்க. அங்கே அவங்களோட ட்ராக் இருக்குது. தொடர்ந்து விக்காவோட சீன்ஸ் ஒரு 3 நாள் அவங்களுக்கு மட்டுமே கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. தாத்தா வீட்டில் என்ன சீன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதே ஃபஸ்ட்டு ஒரு எதிர்பார்ப்புகளாக இருக்கிற தருணத்தில் தொடர்ந்து அங்கேயே தான் ஷூட் போயிட்டுருக்கு விக்காவுக்கு. கங்காலாம் நாளைக்கு தான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதில் நர்மதா கொஞ்ச நாளாக இல்லை, அதை பற்றி கேட்கும்போது அச்சோ நர்மதா எங்கே காணும் அப்படிங்கிறத ஆமாம் இல்லை ஆமாம் இல்லைன்ட்டு அதை 2-3 தடவை அவங்களே மென்ஷன் பண்ணிவிட்டு கொஞ்சம் உங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு இல்லையா, சின்ன பிள்ளை கொஞ்சம் பாதிக்கப்படுவா அப்படிங்கிறனால அந்த சீன்ஸ்லாம் அவங்க அதில் தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறத நானும் கணிச்சிட்டு இருந்தது. அதனால் ஸ்கூல் போன மாதிரி டியூஷன் போன மாதிரி அவங்களே சொன்னாங்களான்னு தெரியல காட்சிகளில், பட் அது மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா, ஒரு புரிதலுக்காக. நாளைக்கு கங்கா எல்லாருமே இருக்க ஷூட் இருக்கும் போல். இன்றைக்கி காவேரியோட ஷூட் இருந்திருக்கு. I think Vijay வீட்டில் இருக்கலாம், ஒரு பெரிய ஷூட்டாக இருந்திருக்கலாம். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். அடுத்து ஒரு முக்கியமான வீடியோ இருக்குது. ஸ்டேடியம்.